கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் ஆபகூக் தீர்க்கதரிசி புஸ்தகம் 2வது வசனத்திலே நான் பார்க்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்திலே எழுதி அதை தீர்க்கமாய் வரைந்து வை அப்படின்னு சொல்கிறார். நீ பார்க்கிற தரிசனத்தை நீர் அப்படியே ஒரு பலகையில் எழுதி வை அப்படிங்கிறார். இவர் என்ன சொல்லுவார், ஆண்டவர் என்ன சொல்லுவார் என்று காத்துக்கிட்டு இருக்கிறார். காத்துக்கிட்டு இருக்கும்போது தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பார்க்குற தரிசனத்தை எழுதி வைப்பா அப்படின்னு சொல்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு ஒரு மகன் இருந்தான். அந்த மகன் எதிர்காலத்தில் எப்படி என் மகன் ஆட்சி செய்ய போகிறான், அவனோ கூணு விழுந்தவனாக இருக்கிறான், முதுகு கூனி போய் இருந்தது. என்ன செய்வதென்று பல முனிவர்களெல்லாம் தேடி ஆலோசனைகளை கேட்டார். ஒருவரும் சரியாக சொல்லவில்லை. அப்பொழுது ஒரு முனிவர் வந்து சொன்னார், ஐயா, ஒரு டிராயிங் மாஸ்டர் வரைகிறவரை கூப்பிட்டு உங்கள் மகனுடைய உருவத்தை அவர் எங்கெங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் சும்மா அப்படி கம்பீரமாக இருக்கிறது மாதிரி அப்படியே வரைந்து வைக்க சொல்லுங்க அப்படின்னாராம். அப்போ உங்கள் மகன் அதை பார்க்கும்போதெல்லாம் நான் இப்படி இருப்பேன், நான் இப்படி இருப்பேன், நான் இப்படி வரப்போகிறேன், இப்படி வரப்போகிறேன் அப்படின்னே சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அப்படியே அந்த டிராயிங் மாஸ்டர் வரவழைச்சி இது மாதிரி வரைஞ்சாங்களாம். இந்த மகன் போகிற இடமெல்லாம் அரண்மனைக்குள்ளே எங்கெங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் எழுதி வச்சாங்களாம், வரைஞ்சி வச்சாங்களாம். இதை பார்த்துக்கிட்டே இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தவர் நாளடைவில் அந்த கூணு விழுந்த ராஜா மகன் அப்படியே கம்பீரமாக நின்றானாம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக இந்த உலக பிரகாரமான மனுஷனுக்கே இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை விசுவாசம் இருந்தது என்றால், வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லவர் உங்களுக்கு கொடுக்கிற தரிசனத்தை நீங்களும் வரைந்து அதே மாதிரி விசுவாசத்தில் அறிக்கையிட்டுக்கிட்டே இருங்க. அப்படிதான் யோசேப்பு தன்னுடைய அரிக்கட்டுகள் எல்லாம் நிமிர்ந்து நிற்கிறது, மற்ற அரிக்கட்டுகள் எல்லாம் அப்படியே அப்படியே வணங்கி நின்றது. அப்பொழுது அவன் சொல்லிக்கிட்டே இருந்தான். இவன் ஒரு 17 வயசில் இல்லை, ஒரு 17 சிறுவனாக இருக்கும்போது அந்த தரிசனத்தை பார்க்குறான். அடிமையாக சிறைச்சாலைக்கு கொண்டுட்டு போகப்படுகிறான் எகிப்துக்கு. அங்கே சிறைச்சாலையில் இருக்கிறான். ஆனால் அவன் கண்ட தரிசனம் நிறைவேறவில்லை. அதற்கு பிறகு 17 வருஷம் கழித்து அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவன் கண்ட தரிசனம், அவன் ராஜாவாக உயர்ந்த ஸ்தானத்தில் போய் இருக்கிறான்.
அவனுடைய சகோதரர்களெல்லாம், அந்த 11 சகோதரர்களும் வந்து இந்த யோசேப்பினுடைய அரிக்கட்டுகளை வணங்கி நின்ற தரிசனம் நிறைவேறுகிறது. அவர்கள் எல்லாரும் வந்து யோசேப்புடைய காலில் வந்து விழுந்து வணங்குகிறார்கள். யோசேப்புடைய தலையை, யோசேப்பினுடைய கட்டு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை நிமிர்ந்து நின்றது போல நீங்களும் வரைகிறீங்களா? நீங்கள் உங்களுக்கு குழந்தை இல்லையா? ஒரு குழந்தையை போல வரைஞ்சி உங்கள் அப்படியே மனசில் வச்சுக்கோங்க. ஒரு ஏற்ற துணை இல்லையா? இப்படிப்பட்ட துணை எனக்கு, இப்படிப்பட்ட கணவர், இப்படிப்பட்ட பெண் எனக்கு வரப்போகுது. இப்படிப்பட்ட வீடு இல்லையா? இப்படி வீடு, இந்த மாதிரி வீடு வரப்போகுது. இப்படிப்பட்ட வேலை எனக்கு வரப்போகுது. இப்படிப்பட்ட வருமானம் எனக்கு வரப்போகுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இதே மாதிரி வரைஞ்சி வைக்கிறீங்களா? கண்டிப்பாக நிறைவேறும். இந்த ஊழியக்காரன் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? ஜெபம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பாடலோடு உங்களை யோசேப்புடைய வாழ்க்கையை தலை நிமிர்ந்து நடக்க வைத்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையும் தலை நிமிர்ந்து நடக்க வைப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறீங்களா அன்பு தேவனுடைய பிள்ளைகளே? தகப்பனே, தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டனர், எதிர்த்தெழுவோர் எத்தனை மிகுந்து விட்டனர், ஆனாலும் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை, தகப்பனீர் தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். தகப்பனீர் தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, ஆ தலை நிமிர செய்பவர் நீரே. பரலோக பிதாவே, இந்த மக்களெல்லாம் ஆசீர்வதிங்க. எவ்வளோ நிந்தைகள் அவமானத்தின் மத்தியில் இருக்காங்க, அவங்களெல்லாம் தலை நிமிர்ந்து நடக்க வைங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கொடுங்க, திருமணமாகாதவர்களுக்கு ஏற்ற துணையை கொடுங்க, வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கொடுங்க, வேலை வருமானம் இல்லாதவர்களுக்கு நல்ல வருமானம், ஆண்டவர் உயர்வு எல்லாவற்றையும் தந்து ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஒரு குறைவில்லாமல் நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless.